ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம லேமன் கலரில் பூந்தமேல் பட்டு saree தான் கொண்டு வந்திருக்கோம். அதாவது லைவ்ல போட்டிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா UNIFORM saree கொண்டு வந்திருக்கோம். ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், லைவ்லேயே காட்டுறோம். எல்லாமே ரெடி ஸ்டாக்காகவே இருக்குது UNIFORM saree. உங்கள் வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். இதில் ஒரு 10 டிசைன்ஸுக்கு மேலே ஒரே கலரில் யூனிஃபார்ம் வேறு வேறு கலர் வேறு வேறு டிசைனில் ஓட்டியிருக்கோம். எல்லாமே வந்து இப்போ ப்ரீமியம் குவாலிட்டி தான். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஹோல்சேலாக நாங்கள் மட்டும்தான் இளம்பிள்ளையே கொடுத்துட்ருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 321 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஒரு நிமிஷம். ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா UNIFORM saree தான். உங்களுக்கு நாங்கள் கொண்டு வந்தது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே UNIFORM saree தான். இதில் saree எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு காலேஜ் ஃபங்க்ஷன், நம்ம பொங்கல் வருது இல்லைங்களா, அதில் யூனிஃபார்மாக வேணும் அப்படின்னா நம்ம நம்பர் டிஸ்பிளேல கொடுக்குறேன். உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஒரு சாரினாலும் வாங்கிக்கலாம். இல்லை ஃபுல்லாக இதேமாரி தான் எனக்கு யூனிஃபார்மாக வேணும்னாலும் நீங்கள் முன்னாடியே எங்களுக்கு ஒரு 100 பீஸ் வேணும், ஒரு 200 பீஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் முன்னாடியே எனக்கு வந்து இது பண்ணி கொடுங்க. ஒரு நிமிஷம். ஹலோ ஹலோ, நான் சொல்லுங்கண்ணா. அண்ணா கீழே இருக்காங்கண்ணா, இங்கே மேலே நான் ஃபோட்டோ எடுக்கிறது ரெடி பண்ணிட்டு இருக்கோம். கீழே கொடுக்கட்டுங்களா, கூப்பிட்டுங்களா? இருங்க.
சத்தி கதிரண்ணன் கூப்பிட சொல்றாரு. கதிரண்ணன் ஃபோன் பண்றாரு, அதான் வரலையா. அதுக்குள்ள ஒரு ஃபோன் வந்துச்சுங்க, வேற ஒன்றும் இல்லை. எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டியில் யூனிஃபார்ம் செட் சாரி தான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் ஒரு பீஸ்னாலும் வாங்கிக்கலாம், இல்லை ஃபுல்லாக எனக்கு யூனிஃபார்மாக ஒரே கலரில் வேறு வேறு டிசைன் வேணும்னு வாங்கிக்கலாம். எனக்கு இது ஒரே டிசைனில் 100 பீஸ் வேணாலும் நாங்கள் ஓட்டி தரோம். உங்களுக்கு வெறும் 321 ரூபாய்க்கு பொங்கல் ஆஃபரில் நம்ம பெஸ்ட் ப்ரைஸாக கொடுத்துட்ருக்கோம். நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மாதிரி நியூ கலெக்ஷன்லாம் நம்மக்கிட்ட மட்டும்தான் இருக்குது. சாரீஸ் காட்டுறேன், அப்படியே உங்களுக்கு சாரீஸ் ஒவ்வொன்றா ஷோ பண்ணுற ஒவ்வொரு டிசைனாக வெயிட் பண்ணுங்கள்.
எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டியில் யூனிஃபார்ம் செட்ஸாக தான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
உங்களுக்கு ஒவ்வொரு டிசைனை காட்டுறேன். இது ஒரு டிசைனுங்க, இதுலேயும் யூனிஃபார்ம் வேணா எடுத்துக்கலாம்.
நீங்கள் ஒரு பீஸ்னாலும் வாங்கிக்கலாம், இல்லை ஃபுல்லாக எனக்கு யூனிஃபார்மாக ஒரே கலரில் வேறு வேறு டிசைன் வேணாலும் வாங்கிக்கலாம்.
இது ஒரு டிசைன். எல்லாமே lavender to green colour combination வரும். கான்ட்ராஸ்ட் பல்லு வந்துடும், உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸும் வந்துடும். இது ஒரு டிசைன். இதுமாரி உங்களுக்கு ஒரு 9-10 டிசைன்ஸுக்கு மேலே இருக்கு. இதேமாரி நிறையா கலெக்ஷன் இருக்கு. வேற கலர்ல வேணாலும் நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு கலராக இதில் காட்டுறேன் பாருங்க. இது எல்லாமே வெறும் 320 ரூபாய்க்கு நம்ம பொங்கல் ஆஃபர்ல கொடுத்துருக்கோம். பாருங்க, ஒவ்வொரு கலரா எல்லாமே லேவண்டர்லேயே நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். அந்த லேவண்டர் கலருக்கோசரமே நாங்கள் தனியாக இந்த லைவ் பண்ணியிருக்கோம். இங்க பாருங்க, ஒரு கலராக காட்டுறேன். இது ஒரு டிசைன்ஸ். இல்லை இதேமாரி யூனிஃபார்ம் வேற கலர்னாலும் நாங்கள் கலர்ஸ் அனுப்புகிறோம். நீங்கள் அதை சொன்னீங்கன்னா நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு எத்தனை நாள் எத்தனை பீஸ் வேணும்னு சொன்னீங்கன்னா அதுக்கு எத்தனை நாள் நாங்கள் ரெடி பண்ண முடியுமோ உங்களுக்கு டைம் சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருவோம். ப்ரைஸில் எந்த மாற்றமும் இல்லை. யூனிஃபார்ம் சாரீஸ், பூந்தாமல் பட்டு சாரீஸ் வேணும்னா லோ பட்ஜெட்டில் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்க. வெறும் 321 ரூபாய்க்கு யூனிஃபார்ம் சாரியே நாங்கள் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அப்படி இல்லையா உங்களுக்கு கலர்ஸ் பாருங்க, பேக்ல எல்லாம் அடுக்கி வச்சிருக்கேன். இதுல வேற வேற கலர் வேற வேற டிசைன் ரெடி ஸ்டாக்காவே 50 பீஸ் அது மாரி இருக்கு. உங்களுக்கு அது மாதிரி வேற கலர் வேணாலும் சொல்லுங்க, ரெடி பண்ணி கொடுத்துடலாம்.
உங்களுக்கு சாரியோட ஓப்பன் பிக்சர் வேணும்னா நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். சாரியோட ஓப்பன் பிக்சர் எல்லாமே நம்ம ஃபோனில் ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்கோம். நீங்கள் வேணுங்கிறீங்க நம்ம நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு ஒவ்வொரு கலர்ஸாக உங்களுக்கு வாட்ஸ்அப் கூட அனுப்பி வைக்கிறோம். ஒரு பீஸ்னாலும் வாங்கிக்கலாம். இதில் இன்னொன்று என்னென்னா நம்ம ஆல் இந்தியா ஃபுல்லாகவே டெலிவரி கொடுத்துட்ருக்கோம். சிங்கப்பூர், மலேசியா, லண்டன், எங்கே வேணாலும் நம்ம வந்து டெலிவரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதுக்கான ஷிப்பிங் சார்ஜ் எல்லாமே நம்மளே ரெடி பண்ணி வச்சுருக்கோம். உங்களுக்கு ஒரு பீஸ்னாலும் நாங்கள் கொரியர் பண்ணி கொடுக்குறோம். இல்லை எனக்கு ஹோல்சேலாக வேணும்னா இது வந்து full and full wholesale price மட்டும் தான் கொடுத்துட்ருக்கோம். இதோட மார்க்கெட் ப்ரைஸ் 550. நீங்கள் இளம்பிள்ளை எங்கே வந்தாலும் 550 ரூபாய்க்கு குறையில்லாமல் வாங்க முடியாது. நாம் மட்டும்தாங்க இளம்பிள்ளை நீங்கள் எங்கே வேணால் சர்ச் பண்ணுங்க, இந்த கலரில் இந்த டிசைனில் உங்களுக்கு வந்து எங்கேயுமே கிடைக்காது. லேவண்டர் டிசைன்ஸ், லேவண்டர் கலரில் உங்களுக்கு வெறும் 320 ரூபாய்க்கு நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் எத்தனை பீஸ் வேணாலும் வாங்கிக்கலாம். உங்களுக்கு வந்து நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருவோம். இப்போ ரெடி ஸ்டாக்காக இருக்கிறதே உங்களுக்கு லைவ்ல காட்டிருக்கோம். இப்பயே வேணாலும் நீங்கள் வந்து ஒரு கலருக்கு பார்த்தீங்கன்னா 9 லட்சம் 50 50 பீஸ் ரெடி ஸ்டாக்காகவே இருக்குது. இன்றைக்கே வேணாலும் நம்ம டிஸ்பேச் பண்ணி கொடுக்கலாம். அந்த அளவுக்கு ரெடி ஸ்டாக்காக இருக்குது. டிசைன்ஸ் எல்லாமே நல்லா யூனிக்காக இருக்கும். கான்ட்ராஸ்ட் தான் எல்லாமே வந்து கான்ட்ராஸ்ட் தான். உங்களுக்கு ஒரு சாரியாக ஷோ பண்ணுறேன். ஷோனா உங்களுக்கு ஓப்பன் பண்ணியே காட்டுறேன் உங்களுக்கு எப்படி இருக்குன்ட்டு. வெயிட் பண்ணுங்க.
ஷோ பண்றேன். சாரியோட ஓப்பன் பிக்சர் எல்லாமே நம்ம ஃபோன்ல போட்டோ எடுத்து வச்சிருக்கோம். நீங்க வேணுங்கிறவங்க நம்ம நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.
இந்த கலர்ல இந்த டிசைன் தான் உங்களுக்கு வந்து எங்கேயுமே கிடைக்காது. லேவண்டர் டிசைன், லேவண்டர் கலர் தான் உங்களுக்கு வெறும் 320 ரூபாய்க்கு நாங்கள் கொடுத்துருக்கோம். நீங்க எத்தனை பீஸ் வேணாலும் உங்களுக்கு வந்து நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருவோம். இப்போ ரெடி ஸ்டாக்காக இருக்கிறத உங்களுக்கு லைவ்ல காட்டிருக்கோம். இப்பயே வேணாலும் நீங்க வந்து ஒரு கலருக்கு வெயிட் பண்ணுங்க, நல்லா ரெடி பண்ணிட்டு உங்களுக்கு ஒரு சாரியை ஓப்பன் பண்ணி காட்டுறேன்.
டிஸ்பேச் பண்ணி கொடுக்கலாம். அந்த அளவுக்கு ரெடி ஸ்டாக்கா இருக்கு. டிசைன்ஸ் எல்லாமே நல்லா யூனிக்காக இருக்கும். கான்ட்ராஸ்ட் தான் எல்லாமே வந்து கான்ட்ராஸ்ட் தான். ஒரு சாரியை ஷோ பண்றேன்.
இருங்க,
ஓப்பன் பண்ணி காட்டுறேன். உங்களுக்கு எப்படி இருக்குன்ட்டு வெயிட் பண்ணுங்க.
பார்க்கலாங்களா? ஒவ்வொரு சரியாக நான் ஷோ பண்ணுறேன், பாருங்க வீடியோல.
இது இந்த டிசைனு. இது க்ரீன் கலர் பார்டரில் வந்துடும். உங்களுக்கு சாரீஸ் ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். பார்த்தீங்களா, க்ரீன் கலர்லேயே உங்களுக்கு பல்லு டிசைனு, முந்தி டிசைனு எல்லாமே வந்துடும். உங்களுக்கு தெரியலன்னா சொல்லுங்கள், நல்லா சூப் பண்ணி காட்டுறேன். உங்களுக்கு இதுலேயே தெரியும், கான்ட்ராஸ்ட் கலரில் கான்ட்ராஸ்ட் பார்டரில் ப்ளவுஸு வித்து பல்லு டிசைன்லேயே நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். இது ஒரு டிசைனு. வெயிட் பண்ணுங்கள், அடுத்த டிசைன்ஸ் காட்டுறேன். இது லேவண்டரில் இது ஒரு டிசைனு. இதுவுமே பார்த்தீங்கன்னா பார்டர் மட்டும் பிங்க் கலரில் வரும் உங்களுக்கு. ப்ளவுஸு பல்லு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீன் கலரில் வரும். இதையும் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். பார்த்துக்கோங்க, எல்லாமே உங்களுக்கு சூப்பரான கலரு, சூப்பரான டிசைனில் கொண்டு வந்துட்டு இருக்கோம். ஒரு சில நாள் வாங்கிக்கலாம். யூனிஃபார்ம் வேணா நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்க. வெறும் 321 ரூபாய்க்கு நாங்கள் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். எப்பவுமே நம்மகிட்ட இதே ப்ரைஸ் தான், என்னைக்குமே ப்ரைஸ் ஏறாதுங்க. இந்த கலெக்ஷன் நம்ம 321 ரூபான்னு தனியாகவே கலெக்ஷன் வச்சிருக்கோம். அந்த கலெக்ஷன் நீங்கள் எப்போ கேட்டாலுமே கிடைக்கும். கலர் செட்டாக வேணாலும் எடுத்துக்கலாம். இதுதான் வந்து ரொம்ப ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு இந்த டிசைன். உங்களுக்கு இளம்பிலே இந்த ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு. இந்த டிசைன் நீங்கள் வேணும்னா இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. எத்தனை பீஸ் வேணாலும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாம். இதையும் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இப்போ இன்னைக்கு கொண்டு வந்துறது பார்த்தீங்கன்னா எல்லாமே க்ரீன் கலர் கான்ட்ராஸ்ட் தான். ப்ளவுஸு பல்லு எல்லாமே க்ரீன் கலர் கான்ட்ராஸ்ட்ல நான் கொண்டு வந்திருக்கேன். இங்கே பாருங்க, உங்களுக்கு பார்டர்ல இருந்து எல்லாமே கிராண்டா இருக்கும். காஞ்சிபுரம் பட்டு சிலையே தோத்து போயிடும். அந்த அளவுக்கு நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். எல்லாமே வித் பிளவுஸ் தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். வெறும் 321 ரூபாய்க்கு இளம்பிள்ளைல நாம மட்டும்தான் கொடுத்துட்டு இருக்கோம். யூனிஃபார்ம் சாரி நீங்க இந்த ரேட்டுக்கு எங்கேயுமே வாங்கியிருக்கவும் முடியாது. அது இல்லாம இது ஒரு டிசைன் பாருங்க. இதுலயும் பாருங்க நிறைய கலர்ஸ் இருக்கு. நீங்க இதுல ஒரு சாரினாலும் வாங்கிக்கலாம். பார்டர்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், காப்பர் ஜரிகையில ஒரு 1000 ரூபாய் 2000 ரூபாய் சேலைக்கு என்ன ஒர்க்கு கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம இந்த பார்டர் ஒர்க்கு நம்ம கொடுத்துருக்குங்க. அடுத்த டிசைன் பார்த்துடலாங்களா? இது பாருங்க, காப்பர் பார்டர்லேயே இன்னொன்று கொடுத்துருக்கோம். இதுவும் கிரீன் கலர் முந்தி தான். நம்ம கிட்ட இன்னைக்கு வீடியோ லைவ்ல கொடுத்தது எல்லாமே கிரீன் கலர் முந்தி பல்லுல கொடுத்துருக்கோம். ஒரு டைமண்ட் டிசைன் இது. உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. சொல்லுங்க. ஆமா, அங்க இருக்குது ப்ளூ.
அங்கேயே தான் இருக்குது. அதுக்கு அடுத்த லைனில் கீழே இருக்கு பாருங்க. எல்லாமே அங்கே இருக்கு. வேற கீழே கீழே பில் போட்டுருக்காங்க சக்தி. கீழே கவர் போட்டு கீழே பேமெண்ட் பண்ணிடுங்க. அதுக்குள்ள ஒரு கஸ்டமருங்க, லோக்கல் கஸ்டமர் saree எடுக்க வந்தார். இருங்க, வாய்ஸ் செக் பண்ணிக்கிறேன்.
அடுத்த டிசைன் பார்க்கலாம். இது பாருங்க, ஆப்போசிட் பார்டர்லேயே நான் கொடுத்துருக்கோம். இதுவும் கிரீன் கலர் முந்தி தான். நம்மகிட்ட இந்த வீடியோ லைவ்ல கொடுத்தது எல்லாமே கிரீன் கலர் முந்தி பல்லுல கொடுத்துருக்கோம். ஒரு டைமண்ட் டிசைன் இது காட்டுற பாருங்க.
நம்ம வந்துட்டு ரெடி பண்ணி தர இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி, ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தாங்க ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போ எங்களுக்கு ப்ரொடக்ஷன் பார்த்தீங்கன்னா எல்லாம் உங்களுக்கே பார்த்தா தெரியும் எப்படி நம்ம ப்ரொடக்ஷன் ரெடி பண்ணி கொடுக்குறோம். யூனிஃபார்ம் கலெக்ஷன்லாம் இதே மாதிரி தான். நீங்கள் யூனிஃபார்ம்னு வேணும்னா நம்ம நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. எத்தனை பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு வேற வேறு கலர் வேணுனாலும் சொல்லுங்க. இங்கே பாருங்க, நிறைய கலர்ஸ் இருக்கு. இதுமாரி எந்த கலர் சொன்னீங்கனாலும் உங்களுக்கு வந்து நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருவோம். யூனிஃபார்ம் வேணா முன்னாடி அதிகமாக ரெடி ஸ்டாக்காக இருக்கிறத உங்களுக்கு அன்னன்னைக்கு ஃபோட்டோ அனுப்பிச்சுட்ருவோம். ஒருவேளை வேற கலர்ஸை சோல்ட் அவுட் ஆயிடுச்சுனாலும் நீங்கள் டைம் சொன்னீங்கன்னா உங்களுக்கு அன்னைக்கு நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு ஒரு நாள் எங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 5 saree 6 saree maximum ஓட்டுறது, பவர் லூமில் ஓட்டுறது. நீங்கள் எப்படி சொல்கிறீங்களோ எத்தனை பீஸ் வேணும், ஒரு அர்ஜென்ட் ஆர்டர்னா ஒரு நாளைக்கு நைட் ஷிஃப்ட்டு பகல் ஷிஃப்ட் ரெண்டுமே பார்த்து கூட உங்களுக்கு இந்த சாரீஸ் நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருவோம். இது மாதிரி எல்லாமே நிறையா கலர்ஸ் இருக்குது. உங்களுக்கு டிசைன்ஸும் பார்த்தீங்கன்னா ஒரு 150 டிசைனுக்கு மேலேயே இருக்குது நம்மக்கிட்ட. கலர்ஸும் அதேமாரி நம்ம ஒவ்வொரு டிசைன் ஒரு இந்த டிசைன் வேணுமா, இந்த டிசைனில் ஒரு 10-15 கலர் நம்ம ஓட்டி தரலாம். அதுலேயும் யூனிஃபார்ம் வேணாலும் எடுத்துக்கலாம். அதுக்கு தான் உங்களுக்கு ஒவ்வொரு சரியாக ஷோ பண்ணுறேன், கலர் காட்டுறேன், இருங்க வெயிட் பண்ணுங்க. நீங்கள் எது எடுத்தாலுமே நம்ம யூனிஃபார்ம் தான். அது இந்த 321 ரூபாய்க்கு யூனிஃபார்முங்கிறது இளம்பில் நம்மக்கிட்ட மட்டும்தான் கிடைக்கும். நீங்கள் ஒரு ஹோல்சேலர் எப்படி சொல்கிறது, உங்களுக்கு ஹோல்சேலில் வாங்கி நீங்கள் ஒரு ரீட்டைல் பண்ணுறது இல்லை உங்கள் ஷாப்பில் வச்சு இது மார்க்கெட் ப்ரைஸ் 550 ரூபா குறையாம விற்கலாங்க. உங்களுக்கோசரம் நீங்கள் வந்து உங்கள் ரீட்டைல் கஸ்டமருக்கு நீங்கள் குறையாம 500 ரூபாய்க்கு கொடுத்தீங்கன்னா உங்கள் கஸ்டமர் நிறையா பேர் பரவாயில்ல இந்த ரேட்டுக்கு இங்கே கம்மியாக கிடைக்கு அப்படின்னு உங்ககிட்டயே நிறைய பேர் எடுப்பாங்க.
நீங்கள் ரீசெலராக இருந்தீங்கன்னா நம்ம நம்பர் கான்டாக்ட் பண்ணி ரீசெலர்னு சொல்லுங்கள். உங்களுக்கு டிசைன்ஸ் நான் அப்பப்போ அனுப்பிட்டு பெஸ்ட் ப்ரைஸாகவும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் ஃபைனல் ப்ரைஸே 321 தான். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 321 ரூபாய்க்கு உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் எத்தனை பீஸ் வேணாலும் வாங்கிக்கலாம். ஒரு வேளை 100 200 பீஸ் 300 பீஸுங்கிறப்போ நம்ம இதை பெஸ்ட்டாக பண்ண முடிஞ்சால் பண்ணி கொடுக்கலாம். இப்போ இருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 321 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். யூனிஃபார்ம்ங்கிறதுனால தான். உங்களுக்கு வேறு கலெக்ஷனில் எப்படி கலர் செட்டாக வேணும், கலருக்கு ஒரு பீஸ் ரெண்டு பீஸ்னா நாங்கள் இன்னொரு ப்ரைஸ் கம்மி பண்ணி கூட உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். இதில் எல்லா கலருமே இருக்குது, உங்களுக்கு காட்டுறேன். இதுதான் கலெக்ஷன் இல்லைங்க, நல்லா நிறைய கலெக்ஷன்லாம் இருக்குது. பட்டு சீலை 650லேருந்து இருக்குது, அதுக்கிட்ட 750ல இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பூந்தாமல் பட்டு சாரி தான். நீங்கள் யூனிஃபார்ம் வேணும் அப்படின்னா மட்டும் நம்ம கான்டெக்ட் பண்ணுங்க. இதில் யூனிஃபார்மும் எடுத்துக்கலாம், இல்லை சிங்கிள் கலர் வேணாலும் நம்மளை கான்டெக்ட் பண்ணுங்க. ஹோல்சேல் ப்ரைஸ்ல நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். பாருங்க, ஒவ்வொரு கலராக உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். எல்லாமே first quality material, premium quality. First எப்படி சொல்கிறது, ஹோல்சேலுக்கு நம்ம தான் ஃபைனல் ப்ரைஸ். இந்த ரேட், இந்த சாரீ இளம்பிள்ளை பட்டு சாரீக்கு யூனிஃபார்ம்னாவே 321 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கு. நம்ம இதை பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டார்டிங்கில் 550 கொடுத்தோம், அடுத்து 450, 400, 350. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 321க்கு நான் கொடுத்துருக்கோம். 321 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். மறக்காமல் இதை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. உங்களுக்கு சாரீஸ் வேணால் இதை வாட்ஸ்அப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. உங்களுக்கு கலர் செட் வேணாலும் எடுத்துக்கலாம். இல்லை யூனிஃபார்ம் வேணால் இதில் எந்த டிசைன், கலரில் இருக்கிற டிசைன் அதெல்லாமே நம்ம குரூப்பில் அப்லோட் பண்ணுவோம். நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். கலர்ஸ் இருங்க காட்டுறேன். இப்போ காட்டுற கலர்ஸ் எல்லாமே ரெடி ஸ்டாக்காக நம்மக்கிட்ட இருக்குங்க. இந்த கலர்ஸில் வேணாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். லைவ் அதிகமாக போடலைங்க, இனிமேல் டெய்லியும் லைவ் வரும். நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம்லேயும் இதே பேரில் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அதில் இன்ஸ்டாகிராமில் டெய்லியுமே வீடியோ வரும். இப்போ யூடியூப்பில் இப்போ தான் லைவ் போடலான்ட்டு ஆரம்பிச்சிருக்கோம். நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். லைவ்ல இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நீங்கள் முன்னாடி பாருங்க, ஏன்னா வீடியோவில் லைவே இல்லை, இப்போ தான் லைவ் போடுறாங்க அப்படின்னு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், இப்போ தான் லைவ் போகிறேன். பாருங்க, மாம்பழ கலரில், சாண்டல் கலரில், இதுமாரி எந்த பீஸு எந்த டிசைன் வேணாலும் நம்ம ரெடி. வந்ததும் கரண்டு போயிடுச்சு. ஆஃப் பண்ண.
காலையிலே லைவ் போயிட்டு இருக்கு. சரி, இந்த சார்ஜரை பார்த்தீங்களா? சின்ன சார்ஜர் ஒரு 80 வோல்ட் சொல்லிட்டு ஒரு சார்ஜர் இருக்கும். இந்த பிளக்ல தான் ஜாயின் பண்ணியிருந்தேன்.
வண்டியில் இருக்கு.
பண்ணுவோம். நீங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நல்லா சரிங்க, காட்டுறேன். வாட்டர் கலர்ஸ் எல்லாமே ரெடி ஸ்டாக்கா நம்ம கிட்ட இருக்குங்க. இந்த கலர்ஸ் நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நம்ம கிட்ட ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். லைவ் அதிகமாக போடலைங்க. இனிமேல் டெய்லியும் லைவ் வரும். நம்ம சேனலை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம்லேயும் இதே பேர்ல நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அதில் இன்ஸ்டாகிராம்ல டெய்லியுமே வீடியோ வரும். யூடியூப்ல இப்போதான் லைவ் போடலான்ட்டு ஆரம்பிச்சிருக்கோம். நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. லைவ்ல இப்போதான் ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். நீங்க முன்னாடி பாருங்க, ஏன்னா இது வீடியோல லைவே இல்லை, இப்போதான் லைவ் போடுறாங்க அப்படின்னு நீங்க செக் பண்ணி பாருங்க. ஸ்டார்ட் பண்ணிருக்கோம் லைவ்.
வெயிட் பண்ணுங்க கொஞ்ச நேரம். அவங்க கரண்டு வேறு கட் ஆயிடுச்சு. ஒரு ஹாஃப் அன் ஹவர்.
ஒரு மாம்பழ கலர்ல, சாண்டல் கலர்ல, இது மாரி எந்த பீஸ் வந்ததும் கரண்டு போயிடும்.
சரி, இந்த சார்ஜரை பார்த்தீங்கன்னா சின்ன சார்ஜர் ஒரு 80
எல்லாமே ரெடி ஸ்டாக்கா நம்ம கிட்ட இருக்குங்க.